கிராக்ட் ஃபீட் வருது டாக்டர் எனக்கு ரொம்ப இச்சிங்காக இருக்குது ஃபீட் ஃபீல்ஸ் வெரி ட்ரை அப்படின்னா இட் திஸ் இஸ் பிகாஸ் ஆஃப் இயர் ட்ரை ஸ்கின் ஜென்ரலி யூ ஹவ் ட்ரை ஸ்கின் செகண்ட் வந்து இட் குட் பி சம்திங் விச் இஸ் அன் அர்லி ஃபார்ம் ஆஃப் செரியாசஸ் இஸ் வெல் ஓகே ஸோ ஃப்ளேக்ஸ் ஃபிளேக்ஸாக ஸ்கின் வருதுன்னா இட்ஸ் அன் அர்லி ஃபார்ம் ஆஃப் செரியாசஸ் நத்திங் டு வரி ஒன் ஐ விட் சே விட்டமின் இ ஆயில் ஆர் Almond oil or whichever oil is present. Keep moisturizing your feet as much as possible. They do not allow the trans-epidermal water loss as well, and they are quite thick. So, this is important. Second, one you have some creams, which the dermatologist will definitely tell you. And the creams are correct amount of time when the ning and over the skin becomes very thin. And third is vitamin A supplements. Now, vitamin A supplements one you can take it for a very very long time because toxicity on அந்த டாக்டர் உங்களுக்கு சொல்லுவாங்க எவ்வளோ அமௌண்ட்ஸ் எவ்வளோ நாள் எடுக்கணும்னு ஸோ யூ அக்கார்டிங்லி டேக் தி விட்டமின் ஏ சப்ளிமெண்ட்ஸ் விச் ரியலி ஹெல்ப்ஸ் இன் எனி கேரட்னைசேஷன் ப்ராசஸ்